நேற்று ஊருக்கு போயிட்டு வந்து எல்லா திங்ஸும் அப்படி போட்டு படுத்தாச்சு. இன்றைக்கி மொதல் வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, பர்ச்சேஸ் ரொம்ப நாளாகவே இருந்தது. அதெல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிச்சனுக்கு தான் வந்தேன். நேற்று வாங்கிட்டு வந்த சில திங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிடலான்னு தான். இது பார்த்தீங்கன்னா டெம்பிள் ஸ்ட்ரீட்டில் சாப்பிட்டுட்டு அங்கே பக்கத்தில் ஒரு கடையில் வாங்கினது தான் இந்த மணி. அப்புறம் வந்து இந்த உப்பு புளி ஜாடி தான். உப்பு புளி ஜாடியும் மாற்றணும், அதனால் அதையும் வாங்கிட்டேன். இப்போதைக்கு எதையும் சேஞ்ச் பண்ணல, கொஞ்சம் நிதானமாக தான் சேஞ்ச் பண்ணோம். அதனால் எல்லாத்தையும் உள்ளே வச்சாச்சு. அதுக்கப்புறம் இந்த வாஷிங் மிஷின் ட்ரம் க்ளீனர், அதுக்கப்புறம் மோஸ்ட்லி இப்போது இந்த வடை, அப்புறம் வந்து முந்திரி கொத்து, முறுக்கு, அப்புறம் சாக்லேட்டு, ஸ்வீட்ஸ் அந்த ஐட்டங்கள்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு ட்ரை ஃப்ரூட்ஸாக எடுத்துக்கிறேன். எப்போ சாப்பிட்டாலும் 3 வேளையும் எனக்கு ஏதாவது ஸ்வீட் தேவைப்படும். அதனால் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு அந்த ட்ரை ஃப்ரூட்ஸை கொஞ்சம் சேர்த்துக்கலான்னா நிறைய எடுத்துக்க மாட்டேன், 1-2 தான் எடுத்துப்பேன். ஆனால் கண்டிப்பாக ஸ்வீட் தேவைப்படும். அதுக்கான ஐட்டங்கள்லாம் செட் பண்ணி வச்சாச்சு. இந்த சாக்லேட் பார்த்திங்கன்னா என் பேத்திக்கு ரொம்ப பிடிக்கும். அது வந்து டேட்ஸுக்குள்ளே இந்த பாதாம் வந்து கிறிஸ்பியாக இருக்கும். அதையும் பார்த்தேன், அதையும் வாங்கிக்கிட்டேன். அவள் இல்லை, அது எனக்காக தான் வாங்கினேன். நைட்டுக்கு பார்த்திங்கன்னா தோசை மாவு இல்லை, அதனால் தோசைக்கும் அரைய போட்டுட்டு அடுத்த நாள் தோசைக்கு அரைய போட்டுட்டு நைட்டுக்கு வந்து அடையை வந்து மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் ரொம்ப நல்லவங்களாகவும் இறக்கம் உள்ளவங்களாகவும் இருந்தீங்கன்னா, நேர்மையாகவும் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு சமுதாயம் ஒரு பட்டம் கொடுக்கும் பாருங்கள். அதாவது முட்டாளுங்கிற பட்டம். மோஸ்ட்லி இப்போ எல்லாருக்கும் தர்ற பட்டம் அதுதான். அந்த பட்டங்களெல்லாம் பற்றி கவலைப்படாமல் நமக்கு மனசாட்சிக்கு என்ன தோணுதோ அதை பண்ணிவிட்டு போயிட்டே இருங்க. கண்டிப்பாக நல்லா தான் நடக்கும். இது என்னுடைய அனுபவத்தில் நான் உணர்ந்ததை தான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த நாள் நான் காலையில் இந்த தொட்டியெல்லாம் தான் சேஞ்ச் பண்ணேன். தொட்டிலாம் ரொம்ப உடஞ்ச மாதிரி இருந்தது. நான் இருக்கிறது ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ், ரொம்ப நிறைய செடியெல்லாம் வைக்க முடியாது. ஆனால் எனக்கு கார்டனிங் ரொம்ப பிடிக்கும். நமக்கு அர்ஜென்ட்டுக்கு தேவைப்படும் இல்லையா, சில வெத்தலை, கற்பூரவல்லி, இது துளசி, அதெல்லாம் தான் வச்சுருக்கேன். அப்புறம் செம்பருத்தியும் நான் இடையில இடையில இந்த குளிக்கிறதுக்கெலாம் எடுத்துப்பேன். அதையுமே இந்த தடவை ஊருக்கு போகல எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் வந்து இந்த ரோஸ் இருக்கு இல்லையா, அந்த பிங்க் ரோஸ் அது ரொம்ப எனக்கு பிடிக்கும். அதையுமே ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் வருது, நம்ம வச்சா லைட்டாக வரதான் செய்யுது. அதனால் அதெல்லாம் செட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீ டைம் இருந்தது. அதில் இந்த கிளாஸில் பெயிண்டிங் பண்ணலான்னு தான் இந்த ஃப்ளவர் வாஷ் வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, அதில் ஒரு வாட்டர் பாட்டில் இருந்து அதை வச்சு ப்ரஷ்ஷெல்லாம் எதுவுமே இல்லை, எனக்கு கையில் கிடச்ச பெண்ணை வச்சு லைட்டாக அடிச்சுக்கிட்டேன். நான் கிளாஸ் பெயிண்டிங்லாம் படிச்சிருக்கேன், இருந்தாலும் ப்ரஷ் வாங்கி பண்ணுற அளவுக்கு பொறுமை இல்லை. அடித்து முடிச்சுட்டு ஒரு ஹாப்பி தான்.